அன்பு நேயர்களே, ஆம், கடந்த பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இந்த மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொழும்பு நீதிமன்றம் ஒன்று வழங்கிய தீர்ப்பொன்று ஒரு பரபரப்பு செய்தியாக சிங்கள ஊடகர்கள், ஆய்வாளர்கள் ஊடக பரப்பில் ஒரு தாக்கம் செலுத்தும் செய்தியாகவும் ஒரு கவலைக்குடைய விடயமாகவும் பார்க்கப்படுகின்றது தீர்ப்பு. அதுல என்ன சொல்ல வாரம், RohanaWijewera அவர்கள் கொல்லப்பட்டாரா எரிக்கப்பட்டாரா, இதுதான் அந்த கேள்வி ஒரு பக்கம். இவர காலத்தில் யார் ஆட்சியில் இருந்தார்கள்? ஜனாதிபதி ஆர் பிரேமதாச அவர்கள். அடுத்தது அந்த அப்போதைய பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருந்தவர் யாரு? ரஞ்சன் விஜயரத்ன. இதுதான் இந்த விடயம். அப்போ அங்க என்ன சொல்லப்படுது என்றால், ஆபரேஷன் கேம்பெயினுடன் இணைக்கப்பட்ட அரசாங்க படைகள், இராணுவ படைகள், அரசாங்க படைகள் JVP தலைவர் ரோகண விஜயவீரவை உலப்பணியில் பிடித்து கொழும்புக்கு கொண்டு வந்தன. அங்கு அரசாங்கம் எண்பத்தி ஒன்பது நவம்பர் பதிமூன்று அன்று ரோகண விஜயவீரவை சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஒரு செய்தி பாஸ் ஆகின்றது அன்றைய நாளில் இருந்து. அது ஒரு பொய்யான செய்தி என்று இப்போது அமுலுக்கு வந்திருக்கின்றது. மக்கள் விடுதலையின் முன்னணியின் தலைவரான RohanaWijewera ரணசிங்க பிரேமதாசா ஜனாதிபதி காலத்தில் தான் கொல்லப்படுகின்றார். அப்ப யார் யார் இந்த ரணசிங்க பிரேமதாச? தற்போது எதிர்கட்சி தலைவர் சஜித் அவர்களின் தகப்பனார். அந்த காலத்திலே ஜெனரல் ரஞ்சன் விஜயரத்ன ஒரு இலங்கை தோட்ட தொழிலாளி மற்றும் அரசியல்வாதி ஆவார். ஒரு சாதாரண மலையக தோட்ட தொழிலாளி. ஆனால் அவர் ஒரு அந்த ஹை லெவல் ஃபேமிலியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்குள்ள நாம போகல. பிரேமதாச அமைச்சரவையில் வெளியுறவு அமைச்சராகவும் பின்னர் தோட்ட தொழில் அமைச்சராகவும் பணியாற்றினார். அதே நேரத்தில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார். இதுதான் அந்த ஹைலைட் வருகுதான். தொண்ணூத்தி ஒன்று மார்ச் இரண்டாம் தேதி கொழும்பு ஹெவலக் ரோடில உள்ள தனது அலுவலகத்துக்கு செல்லும் போது எல்இடி இந்த எல்இடி அமைப்பினால் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் கார் கொண்டு கார் கார் கொண்டு பொருத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் விஜயரத்ன கொல்லப்படுகின்றார். நெரிசலான நேரத்தில் நெரிசலான ஒரு பாதையில் ஐந்து மெய் பாதுகாவலர்கள் உட்பட பதிமூன்று பொதுமக்களும் சேர்ந்து பத்தொன்பது பேர் கொல்லப்படுகிறார். இதுதான் இந்த செய்தியில ஹைலைட்ஸ். இப்ப இவர் யாரு? ரஞ்சன் விஜயரத்ன ஒரு தொழிலாளி, தோட்ட தொழிலாளி, தோட்டத்துறை தோட்டத்துறை இவர் போஸ்ட். அதுல இருந்து இவர் இங்க அரசியலுக்கு இழுத்து வரப்படுகின்றார், அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்படுகின்றார். அந்த வந்த நேரத்தில் தான் இவர் இப்படியான ஒரு சம்பவத்துல கொல்லப்படுகின்றார். ஆனால் மிச்சம் காரசாரமாக புலிகள் பற்றி தரக்குறைவாக பேசுவதும் ஒரு மட்டமாக பேசுவதுமாக அவர் அரசியல் வாழ்க்கை கடந்தது. இந்த வாழ்க்கையிலிருந்தான் அவர் கொல்லப்பட்டார். ஆனால் இப்பொழுது விடயத்துக்கு வருவோமா?
அப்ப அவரும் கொல்லப்பட்டார். யாரு? இப்ப ரஞ்சன் விஜயரட்னமும் தொண்ணூத்தி ஒண்ணுல கொல்லப்படுகிறார், ரோகன் அவர்களும் கொல்லப்படுகின்றார். ரஞ்சன் விஜயரட்ன தொண்ணூத்தி ஒண்ணுல கொல்லப்படுறார். அதுக்கு முன்பாக எண்பத்தி ஒன்பது நவம்பர் பதிமூன்று அவர்கள் ரோகண விஜய் அவர்களும் கொல்லப்படுகின்றார்கள். இதுல ஒரு வழக்கு ஒன்று வருதான். இந்த வழக்கெல்லாம் இப்ப கேஸ் கேஸ் ஆகுது. இந்த வழக்கிலிருந்து தான் இந்த இந்த சர்ச்சைக்குரிய விடயமாக இது மாறுது. இந்த வழக்குரிய தீர்ப்பு தான் கடந்த செவ்வாய்க்கிழமை பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் இந்திரான் இந்திரானந்த சில்வாவுக்கு எதிராக கொழும்பு கூடுதல் நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து புகார்தாரர் தரப்பு தாக்கல் செய்த வழக்கை கொழும்பு கூடுதல் நீதவான் கௌரவ தனுஜா லக்மாலி அவர்கள் இன்று புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை தள்ளுபடி செய்துள்ளார்கள். ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அசோக துரதெனிய ஜேவிபி தலைவர் ரோகண விஜேவீர இராணுவத்தில் இருந்தபோது படுகொலை செய்யப்பட்டார் என்ற கருத்தை ஊடகங்கள் வெளியிடுவதை தடுத்தார். இதுதான் அந்த போயிட்டு அவர் தான் அதை செஞ்சாருன்னு தான் வருகுதா, அதுக்குள்ளுக்கு வருகுது. ஏப்ரல் பதினாறு அன்று மேஜர் ஜெனரல் அசோக துரதெனிய மின்னணு அமைப்பு பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு இருபத்தி நாலை பயன்படுத்தி ரோகண விஜயவீரவின் கொலையை நேரில் கண்ட சாட்சியான முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் இந்திரானந்த சில்வா இந்த கொலை குறித்து கருத்து வெளியிடுவதை தடுக்கும் உத்தரவை பெற்றார். கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரட்நாயக்க அவர்கள் கௌரவ மன்னிக்கவும் ஆஹ் மேலதிக நீதவான் கௌரவ மஞ்சுள ரட்நாயக்க அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அந்த வழக்கில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அசோக துரதெனியாவுக்காக ஆஜரான முன்னாள் அட்டர்னி ஜெனரல், இதுதான் வருது பாருங்க, யார் வாரா, அட்டர்னி ஜெனரல் சஞ்சய் ராஜரட்னம் கடைசியாக ஓய்வு பெற்றவரா. ரணில் ஆட்சி காலத்தில் கடைசியாக இருந்துட்டு ஜேவிபி ஆட்சி வந்தவுடன் அவர் என்ன ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி இருந்தார். ஜேவிபி ஆட்சி வந்தவுடன் ஆஹ் கௌரவ அட்டர்னி ஜெனரலாக கடமையாற்றிய சஞ்சய் ராஜரட்னம் ஐயா அவர்கள் பிரதிவாதி, அவர்தான் அப்பியரார் அந்த கேஸ்ல. பிரதிவாதி தனது முதலாளியை பற்றிய தவறான மற்றும் வெறுக்கத்தக்க தவறுகளை சமூக ஊடகங்களில் பதிவேற்றதுக்காக நீதிமன்றம் தெரிவித்திருந்தார். அவர் பேஸ்புக் அந்த தளங்கள்லாம் இந்த செய்தியை அவர் பதிவேற்று செய்கிறார் நீதிமன்றம் தெரிவிக்கிறார். ஜேவிபி தலைவர் ரோகண விஜயவீரவின் கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு நபர்களில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அசோக துரதெனியாவும் ஒருவர். இந்திரானந்த சில்வா இந்த கொலையை நேரில் கண்ட சாட்சியாவார். அவர் அப்போது இலங்கை இராணுவ காவல் துறையில் புகைப்பட கலைஞராக பணி பணிபுரிந்து வந்தார். அந்த வருகிறது விடயம். நீதிமன்ற பிறப்பித்த உத்தரவு குறித்து இந்திரானந்த சில்வா பதினேழாம் தேதி ஒரு செய்தியை, பதினேழாம் தேதி என்றால் கடந்த இறுதியாக புதன்கிழமை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார். தோழர் ரோகணவின் கொலையாளிகள் குறித்து நான் முதல் முதலில் நவம்பர் இருபத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு அன்று வக்கீல்கள் மூலம் சட்டமா அதிபரிடம் ஒரு பிரமாண பத்திரத்தை சமர்ப்பித்தேன். அந்த பிரமாண பத்திரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை லங்காதீப செய்தித்தாளில் ஒரு பகுதியாக வெளியிடப்பட்டது. அது ஜேவிபி செய்தித்தாளில் ஒரு கடிதம் கூட இல்லாமல் வெளியிடப்பட்டது. டிசம்பர் இருபத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு அன்று ஆஹ் காட்டு நீதிமன்றம் போன்ற இராணுவ சட்டத்தால், அதை நாம அடிக்கடி பார்க்கிறோம் அந்த காட்டு சட்டம் போன்ற, அன்று காட்டு நீதிமன்றம் போன்ற இராணுவ சட்டத்தால் தனக்கு வழங்கப்பட்ட பதினான்கு பதினைந்து ஆண்டு சிறை தண்டையிலிருந்து தான் விடுவிக்கப்பட்டு விட்டேன் என்றும் தெரிவித்தார். அதே தீர்ப்பில் இராணுவ சட்டம் என்னை தண்டிக்க ஒரு ஒரு காட்டு நீதிமன்றமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. அந்த நாளிலிருந்து நான் இரத்த களரி மற்றும் மிருகத்தனமான வரலாற்றை நேரில் கண்ட சாட்சியத்தை மகாத் சமாஜ் என்று அழைக்கப்படும் மக்கள் நீதிமன்றத்துக்கு வழங்கினேன் என்றும் கடந்த அந்த கடந்த காலம் பல தசாப்த கால வரலாறு என்றும் தெரிவித்திருந்தார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, கோட்டபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் ஐந்து தசாப்த அரசாங்கங்களில் மின்னணு ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தித்தாள்கள் மூலம் பூண்டு கொலையாளிகளை கொலையாளிகளின் கூ கூடுகளுக்கு தீ வைக்க நான் நடவடிக்கை எடுத்துள்ளேன். அதாவது ஆஹ் பூண்டுன்னா அந்த மின்சார இதுக்குள்ள அந்த எரிக்கிற மின்சார மேசைன்னு சொல்லுவோமா, அதுக்குள்ள அதுக்கு அதுக்குரிய பொறுப்பாளர் இருந்திருக்கார். சட்டத்துக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டவர்களை நீதிக்கு புறம்பாக கொல்வதில் பங்கேற்றவர்களை நான் நிபந்தனையின்றி அம்பலப்படுத்தினேன். அப்ப புரியுதுங்களா? இவங்கள் சட்டவிரோதமா கொண்டு வர, சித்திரவதை செய்யற, தூக்கி கொண்டு வீசுறது. ஒருத்தன் காலை பிடிக்கிற, ஒருத்தன் கையை கையை பிடிக்கிற, ரெண்டு கையை பிடிச்சி அப்படி தூக்கி ஏழையில அப்படி அப்படி தூக்கி போடுறது. இது அவர் சாட்சி சொல்லுவேன் அழகா சொல்றார். ஒரு குடிமகனாக ஒரு சமூக கடமையின் சுமையை சுமக்க நான் இருமுறை யோசிக்காமல் செயற்பட்டேன். நேற்று செய்தி ஒளிபரப்பில் முன்னாள் மேஜர் ஜெனரல் அசோக துரதெனிய எனக்கு எதிராக மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் தடை உத்தரவை பெற்றதாக அறிந்தேன். எனக்கு இன்னும் உரிய உத்தரவு கிடைக்கவில்லை என்றாலும் நீதிமன்ற உத்தரவின்படி ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை அசோக துரதனியாவை பற்றி நான் எழுதவும் எதுவும் எழுத மாட்டேன். தொலைக்காட்சி அல்லது சமூக ஊடகங்களில் எந்த அறிக்கையும் வெளியிட மாட்டேன் என்பதை இதன் மூலம் வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சகோதரனாக ஏப்ரல் முப்பது வரை கொலைகள் பற்றி என்னிடம் எதுவும் கேட்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மூன்று தசாப்தங்களாக மக்கள் நீதிமன்றத்தில் நான் முன்வைத்த அனைத்தையும் அங்கீகரிக்கப்பட்ட நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பிக்க முடிந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என என் வாய்க்கும் கைகளுக்கும் பூட்டு போட ஒரு திசை காட்டி வரும் வரை காத்திருந்த மக்கள் இப்போது எப்படி அமானந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை கண்டு என் இதயத்தில் ஒரு அதிர்ச்சியுடன் இந்த குறிப்பை எழுதுகிறேன் என்றும் அவர் அந்த செய்தியில் எழுதியிருக்கிறார். அதாவது கடந்த கால வரலாறுகளை இந்த ஆட்சியிலாவது வெளிப்படுத்துவோம் என்று நினைத்தால் இந்த ஆட்சியும் அது செய்தில்லை. காரணம் என்னென்றால் ஜேவிபியின் மறுபக்கம் ஒரு இரத்த கரை படைந்த பக்கம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் தான் என்றாலும் அதுவும் இருக்குத்தான். அப்ப ரெண்டும் ஈக்குவல் ஆகக்குள்ள ஆட்சிக்கு ஒரு பங்கம் விளைவிக்கும் விடயமாக அது பார்க்கப்படலாம். என்னுடைய பார்வையில எனக்கு தெரிந்தவரை நீதிமன்ற நடவடிக்கைகள் இந்த நாட்களில் இறை இடைநிறுத்தப்பட்டுள்ளன. விடுமுறை காலத்திற்கு பிறகு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் தொடங்கும் என்று சொல்லப்பட்டது. இருப்பினும் இன்று பதினைந்தாம் தேதி கூடுதல் நீதவான் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு குறித்து இந்திரானந்தி இந்திரானந்த சில்வா பின்வருமாறு கூறினார். ரோகண விஜயவீரவின் கொலை தொடர்பாக தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தித்தாள்களில் அறிக்கைகள் வெளியிடுவதை தடை செய்து ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அசோக தொரதனிய எனக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டது. மேலும் என் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் நான் விடுவிக்கப்பட்டேன். அப்பாடா, ஒரு மாதிரியா அவர் முன்னாள் மாநில உறுப்பினருக்கு எந்த குற்றமும் இல்லை என தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டது. இந்த வழக்கு ஆன்லைன் பாதுகாப்பு மசோதாவின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் நாங்கள் முப்பது ஆண்டுகளாக இந்த தகவலை நாட்டிற்கு வெளியிட்டு வருகிறோம் என்றும் இந்த வெளிப்படுத்தல்களுக்கு புதியவை அல்ல என்றும் எழுத்துப்பூர்வமாக குறிப்பிட்டோம். மேலும் தொண்ணூத்தி ஆறு நவம்பரில் நான் சிறையில் இருந்து சட்டமா அதிபருக்கு அனுப்பிய ஒரு பிரமாண பத்திரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த தகவலை விரிவாக வெளிப்படுத்தியது என்பதையும் சுட்டிக்காட்டினேன். நான் ஒரு இராணுவ புகைப்பட கலைஞராக இந்த நாடு முழுவதும் உள்ள சித்திரவதை கூடங்களுக்கு சென்று நான் எடுத்த புகைப்படங்களை வழங்கினேன். அங்கு என் கண் முன்னே நடந்த கொலை பற்றிய தகவல்களை நான் வெளிப்படையாக கூறினேன். இப்போது நான் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டேன். ரோகண விஜயவீரவின் கொலையில் தொடர்புடைய கொலைகாளி கொலையாளிகளுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்துமாறு இந்த நேரத்தில் நான் அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கிறேன். சூப்பர் அப்பா, நல்லொரு மோதலா, வாழ்த்துக்கள் ஐயா. ரோகண விஜயவீரவின் கடைசி சில மணி நேரங்கள் பற்றிய தகவல்களை இந்திரானந்த சில்வா பல தசாப்த பல சந்தர்ப்பங்களில் ஓடி ஆடியோ விஷுவல் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். அவர் இராணுவ காவல்துறை தளபதியுடன் நிகழ்வில் கலந்து கொண்டார். தனது கட்டளை அதிகாரி ரோகண விஜயவீர கொல்லப்படுவதற்காக அழைத்து செல்லப்படுவதை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக இந்திரானந்த சில்வா தெரிவித்தார். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நேரத்தில் அவர் இந்திரானந்த சில்வாவிடம் அந்த பாலத்திற்கு நான் மீண்டும் முகாமுக்கு செல்ல முடியாது என்று கூறியிருந்தார். பரவாயில்லை, அவருக்கு ஒரு இதயமானது வேலை செஞ்சிருக்கான்.
இருப்பினும் ரோகண விஜயவீரவுக்கு என்ன நடந்தது என்பதை அறிய வேண்டிய அவசர தேவையின் காரணமாக இந்திரானந்த சில்வா தனது கட்டளை அதிகாரியின் மனதை மாற்றி அவருடன் பொரளை மயானத்துக்கு சென்றார். இப்போது கொலைக்கு நேரில் கண்ட சாட்சியாக நிற்கிறார். விஜயவீரவின் வாழ்க்கையின் கடைசி நிமிடங்களை இந்திரானந்த சில்வா தனது கண்களால் கண்டிருந்தார். இரண்டு வீரர்கள் வந்து ரோகண விஜயவீரவின் இரத்தம் வழிந்த உடலை இறந்து போகலாம் கால்களாலும் தலையாலும் தூக்கி உலையில் வீசினர். இந்த மின்சார மேசையில ரெண்டு வீசுறார்கள். ஆனால் முதல் முயற்சி தோல்வி அடைந்தது. முதலாவது அவர் வீசப்பட்ட போது பனி தரையில விழுந்துட்டார். இப்பொழுது அந்த அணுகல் முணுகல் சத்தம் கேட்குது. உடல் உலையின் வாயில் மோதி உடல் உலையின் வாயில் மோதி தரையில் விழுந்தது. பின்னர் இரண்டு வீரர்களும் விஜயவீரவின் உடலை மீண்டும் உலையில் வீசினர். அந்த இலக்கு சரியாக இருந்தது. உலை கதவு மூடப்பட்டது. காவலர்களின் ஒருவர் தீயை பற்ற வைத்தார், சூச்சை போடுறார். தீயை பற்ற வைத்த சூச்சை இயக்கினார். எழுபத்தி ஒன்று கிளர்ச்சிக்கு பிறகு நடைபெற்ற நீதி ஆணைய விசாரணையில் ரோகண விஜயவீர பற்றி இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது. இந்த மண்ணின் ஆயிரக்கணக்கான எனது தோழர்களுக்கு கல்லறைகள் வழங்கப்படாதது போல எனது தோழர்களின் இரத்தத்தால் நனைந்த புனித பூமியாக மாறிய இந்த பூமியில் எனக்கும் எனது தோழர்களுக்கும் ஒரு கல்லறை இருக்கும் என்பது நினைத்து பார்க்க முடியாதது. இந்த நாட்டின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நமது கடமைகளை நிறைவேற்றும் வாய்ப்பை பயன்படுத்தாவிட்டால் அத்தகைய ஒரு விஷயத்திற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதை நாங்கள் அறிவோம். அதேபோல் எனது தோழர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து யாருக்காக சேவை செய்தார்களோ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் இறுதிச் சடங்கை பாட நம் நம் சக மக்கள் அனும அனுமதிக்கப்படுவார்கள் என்பது நினைத்து கூட பார்க்க முடியாது. அவர் என்ன சொல்லான்னு புரியுதுங்களா? ஒடுக்க அதை நான் இங்க பாருங்க, இப்ப நாங்களும் இந்த செம்மணியில என்ன கூத்தெடுக்கிறோம், இந்த செம்மணிக்கு ஒரு முடிவு காணணும் என்று நாமும் இதுக்குத்தான் நான் கொண்டு வரேன். என்னன்னா இது பழைய இல்லை, பழைய சம்பவம் கிடையாது. ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்பு அளிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தான் இது. இந்த தீர்ப்பு ஒரு நியாயமான, உண்மையில ஒரு நேர்மையான தீர்ப்புக்காகத்தான் நாங்க இதை அரங்கேற்ற நம்முடைய மக்கள் மத்தியில இதை அரங்கேற்ற கொண்டு வந்திருக்கிறேன். அவர் அழகான கருத்துக்களை கொஞ்சம் அவர் ஆழமா வைக்கிறாரா? இந்த மண்ணில் ஆயிரக்கணக்கான எனது தோழர், மீண்டும் மீண்டும் அதை படிக்கலாம், மீண்டும் நான் படிக்கிறேன். என்னடா அரைச்ச மாமனை சொல்லி பேச வராங்க தயவுசெய்தாரும். இந்த மண்ணின் ஆயிரக்கணக்கான எனது தோழர்களுக்கு கல்லறைகள் வழங்கப்படாதது போல எனது தோழர்களின் இரத்தத்தால் நனைந்த புனித பூமியாக மாறிய இந்த பூமியில் எனக்கும் மற்ற தோழர்களுக்கும் ஒரு கல்லறை இருக்கும் என்பது நினைத்து கூட பார்க்க முடியாதது. இது கிழக்கும் வடக்குக்கும் பொருந்தும். அப்ப இந்த ஆக இந்த நாடு ஒன்றும் புனித பூமி இல்லப்பா, இரத்தத்தால் குளிக்கப்பட்ட பூமி, ரத்த என்ன பிளட் பாத்திங் செய்யப்பட்ட பூமி இது. இந்த நாட்டின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நமது கடமைகளை நிறைவேற்றும் வாய்ப்பை பயன்படுத்தப்படாவிட்டால், நல்லா பயன் பண்ணிக்கொள்ளுங்க. இதை ஒரு சிங்கள வயசு ஐயா இது.
அத்தகைய ஒரு விஷயத்திற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதை நாங்கள் அறிவோம். அப்ப இந்த செம்மணியில இப்படி ஒரு கொடூரமான கொலைகளுக்கெல்லாம் ஒரு தீர்ப்பு கிடைக்கவில்லை என்றால் எந்த ஜென்மத்திலேயாவது தீர்ப்பும் ஒரு தீர்ப்பும் கிடைக்குமா? அதுக்காகத்தான் இதை நான் கொண்டு வந்தேன். இது என்னுடைய சொந்த கருத்தால அந்த மாகாண சபை உறுப்பினர் ஆதங்கத்தை அவர் சொல்லியிருக்கிறார், ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. அதே போல் எனது தோழர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து யாருக்காக சேவை செய்தார்களோ, அதாவது இந்த இந்த இப்படியான ஒரு ஆட்சி வரணும் என்று அவங்க இந்த மாதிரி ஒரு ஆயுதத்தை தூக்கினாங்க. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் இறுதி சடங்கை பாடக்கூட நம் சக மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆக ஜேவிபி தூக்கிய ஆயுத போராட்டம் என்பது இந்த ஆட்சியிலையும் விடிவு கிடைக்காது என்பது ஒரு கவலைக்குடைய விடயமாக பார்க்கப்படுகிறது. நாமளும் அதைத்தான் சொல்லுகின்றோம். இந்த செம்மணியில் புதைக்கப்பட்ட அந்த மக்களுக்கான நல்ல ஒரு உலக உலக மேடையிலிருந்து ஒரு தீர்ப்பு கிடைக்கவில்லை என்றால் இந்த இரத்த பூமி தொடர்ந்து இரத்த பூமியாகவே இருக்கும். இனிமேலாவது வரும் ஆட்சியிலாவது இந்த இரத்த பூமி ஒரு அமைதியான பூமியாக இருக்கவும் இந்த இரத்தம் கரைந்த இரத்த கரை படிந்த இலக்குகளை நாம் இனிமேலும் காணக்கூடாது, அது நிகழக்கூடாது என்று ஒரு எண்ணம் இருக்குமானால் இது பற்றி நாம் செம்மணி குறித்து உலக அரங்கில் ஒவ்வொரு மனிதனாக இருக்கின்றவர்களும் இதை கூவிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகின்றேன். அந்த தீர்ப்பை நோக்கி எந்த ஒரு நலவும் கிடைக்க மாட்டாது என்ற ஆதங்கத்தை நாங்கள் பதிவு செய்கின்றோம். ஒரு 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 சிங்கள மகனின் பதினைந்து ஆண்டு காலமாக சிறையிலிருந்து அவர் வந்த விடயங்களை நிறைய பேசி வாரார். அவர் அவர் சொல்லி வாரார். முன்னாள் அவருக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் இந்திரானந்த சில்வாவுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே நேர்களே, அன்பர்களே, ஒரு காலங்கடந்த ஒரு விடயம் என்றாலும் நான் என்னென்னு சொல்லலாம் என்னென்றால், ஜேவிபி உலப்பனையில் அவங்க கைது செய்யப்பட்டால் அங்க கொழும்பு தான் கொண்டு வந்தாங்க. கொழும்புக்கு கொண்டு வந்தேன்னு சொன்னால் ரஞ்சன் விஜயரட்ன நேர வந்து பார்த்தார் போல, பார்த்து அவரும் கொஞ்சம் கையை தான் சொல்லப்பட ஆதாரம் இல்லை. அவர் வந்து அவருக்கு ஜேவிபிக்கு அவரு கண்ணெல்லாம் வச்சு பயங்காட்டுன்னு சொல்லப்பட்டுச்சு. எங்கன்னு சொன்னால் பிளைட்ல அவர் இதெல்லாம் கொண்டு வந்த போல ஹெலிகாப்டர் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அவர் பிடிபட்ட உடனே ஜேவிபி தலைவர்னு தெரிஞ்சு போச்சு. கொண்டு வந்து ரஜன் ரஞ்சன் விஜயரட்ன தானாக கொஞ்சம் அவருக்கு காட்டமாக காட்ட காட்டமாக பேசிதான் சொல்லப்படுது. அவரை ஃபீல்ட் போஸ்டர்ஸ் கிரவுண்ட்ஸ் அதிலிருந்து, அதாவது அது சொல்ல தும்புல ஹந்தி என்று சொல்லுவோம். இவர் கொல்லப்பட அவலக் டவுனுக்கிட்டன்னு சொல்லலாம். இவர் கொல்லப்படுறதில்ல. அந்த இடத்துல இருந்து இந்த ட்ரெண்டு முன்னுக்கு ட்ரெண்டு ஆர்மி ட்ரக்லாம் அந்த ஆர்மி ஜீப்லாம் ஏத்துறாங்க. ஏத்தி ஆளை கீழே போட்டு தாறுமாற அடிச்சு அடிச்சு உயிர் எடுக்கிறாங்க. உயிர் இருக்குது, அடிச்சு கொழும்பு சுத்துறாங்க. கொழும்பை சுத்தி அரை மணி நேரம் கொழும்பு மாவட்டத்தை அந்த கொழும்பு ஏரியாவை சுத்திட்டு கடைசியாக இந்த உயிர் இன்னும் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல தான் இந்த பொரள கணத்தை பொரளை கனத்த மயானத்தின் மின்சார மேடை, அது சுவிட்ச் போட்டு அப்படியே கரியாகுவாங்களே, ஹை பவர், அதுல போடுறானுங்க. என்ன ஒரு கொடூர ஆக்கள் நினைத்தீங்களா? இப்படித்தான் நிறைய போட்டானுங்களா. ஒரு கொடூரமான இந்த இறந்த பொடிகளை கனத்த மயான மின்சார மேடையிலான போடுவாங்க. அப்படி அவர் சுட்டுக் கொல்லப்படவில்லை. RohanaWijewera அவர்கள் உயிரோடு மின்சார மேடையில் ஏற்றப்பட்டார். இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறு நமக்கு தேவை என்பதால் பயிற்சிக்கிறீர்களே. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.